திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி cauliflower pakkoda. இந்த ரெசிபி எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தண்ணியை சூடு பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் காலிஃப்ளவரை சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழித்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டியாச்சு. இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு, கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கேசரி பவுடர், கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, நறுக்கிய கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, கடைசியாக கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா ரெடி ஆயிடுச்சு. மசாலா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு மணி நேரம் ஊற விட்டுருவோம். ஒரு மணி நேரம் கழிஞ்சதும் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் நம்ம காலிஃப்ளவரை பொரித்து எடுத்துக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடாதீங்க, ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கையில் எண்ணெய் படாமல் பொறுமையாக செய்யுங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம cauliflower pakkoda ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சாதத்தோடையும் சாப்பிட்லாம், அப்படியே சும்மாவும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.